வணக்கம், KARAIMURASU செய்திகள். இன்று KARAIKAL வந்து கடற்கரை கிராமங்கள், மீன்பிடி துறைமுகம், கடலோர காவல் நிலையத்தை ஆய்வு செய்த PUDHUCHERRY காவல் டிஐஜி சத்யசுந்தரம் மிகப்பெரிய கஞ்சா வலைப்பின்னல்களை மொத்தமாக சுருட்டி போட்ட போலீஸ் படையினரை வெகுவாக பாராட்டினார். இது குறித்து அவர் கூறுகையில்,
மும்பை தாஜ் ஹோட்டல் தா தீவிரவாதிகள் தாக்குதல், பெகால் சமீபத்தில் நடந்த பெஹல்காம் தாக்குதல், இதெல்லாம் வந்து எல்லை தாண்டி வந்த தாக்குதல் தான். அதுபோன்று இப்ப கடல் ஒரு எல்லை தாண்டி இலங்கையிலிருந்து இங்க வந்திருக்காங்க. நாளைக்கு KARAIKAL வந்து ஒரு திருநள்ளாறு கோயில் இருக்கு, பக்கத்துல நாகூர் தர்கா, வேளாங்கண்ணி போன்ற மத கலாச்சாரம் உள்ள இடம் இருக்கு.
ஸோ அதனால தான் நம்ம வந்து அதனால தான் நம்ம வந்து நிறைய எக்ஸசைஸ் மாக் ட்ரில்லாம் நம்ம நிறைய பண்ணியிருக்கோம்.
பாதுகாப்புக்கு நாளைக்கு
சாகர்மாலா, இன்னொன்று சாகர் கவாச், இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். அதில் மெயினாக முக்கியமான பார்ட் என்னன்னாக்கா ஃபிஷர்மேனுக்கும் வந்து அவேர்னஸ் கொடுக்குறது, சரிங்களா? நாட் அந்த எக்ஸசைஸில் பார்த்தீங்கன்னா police, fisherman, coastal police, even coast guard, navy எல்லாருமே வந்து அதில் இன்வால்வ் ஆகுவாங்க. ஸோ எல்லாருக்கும் அந்த ஒரு அவேர்னஸை கொடுத்து அந்த எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இதில் வந்து நம்ம ஃபிஷர்மேனும் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். நம்ம கடற்பகுதியில் யாராவது மீன் பிடிக்க வந்தாங்கன்னா மோஸ்ட்லி இவங்க வந்து மீன் பிடிக்கிறது மாதிரி தான் வந்து மீன் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கஞ்சாவை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ அதனால் யார் மீன் பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து நமக்கும் தெரியணும். ஸோ நம்ம ஃபிஷர்மேன் உள்ளே போகும்போது பார்க்கணும், இவங்க நம்ம பகுதியை சேர்ந்தவங்களா இல்லை வெளி பகுதியை சேர்ந்தவங்களா, சந்தேகத்திற்கு இடமாக இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து தகவல் கொடுக்கணும்.
கைதா.
பத்தாண்டு காலம் வந்து குமரவேல் வந்து கீழகாசகுடி பகுதியில் குடியிருக்கார் சார். இந்த கஞ்சா தவிர வேற சமூக விரோத செயல்ல அவர் அவருடைய பங்களிப்பு இருக்கா?
பத்தாண்டு காலம்
அங்க ரோந்து பணியில ரோந்து பணியை மேற்கொண்ட காவல்துறையினுடைய சுணக்கம் ஏதோ இருக்கா சார்?
இல்லை, பத்தாண்டு காலம் என்பது தவறான தகவல்.
இந்த ஊடுருவல் வந்து கடல் கடலில் ஊடுருவல் ஊடுருவல் நடக்கும்போது இதோட மெயினாக கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இந்திய கடலோர காவல்படைக்கு முக்கியமாக இருக்கும்போது அவங்களுடைய ஒரு பலகீனம் இதில் இதில் நினைக்கிறீங்களா சார்? இல்லை நீங்கள் சம்பந்தமாக?
நான் அப்படி நினைக்கல. பொறுப்பு எல்லாருக்கும் இருக்குது, காவல்துறைக்கும் இருக்குது, கடலோர காவல்படைக்கும் இருக்குது, நம்முடைய ஃபிஷர்மேன் கம்யூனிட்டிக்கும் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இது இதை கவனிச்சதுனால தான் நமக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்து சரியான நேரத்தில் கிடைக்கப்பெற்று சரியான நேரத்தில் நம்ம வந்து ஆக்ஷன் எடுத்ததுனால பிடிபட்டு இருக்காங்க. ஸோ அது இதை வந்து நம்ம வந்து ஒரு மேஜர் சக்ஸஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வந்து சிலோன் போட் வந்து நம்மளுடைய இந்தியன் ரீஜியனில் வந்து மாட்டியிருக்கு. இது வரைக்கும் வந்து இலங்கை கடத்த முயற்சி இந்த போது பிடிப்பட்டதுன்ற தகவல் தான் வந்திருக்கு. சிலோன் பர்சன் வந்து இங்கே KARAIKAL
அதான் நீங்கள் காவல்துறையோட அந்த அலர்ட்னஸ், அந்த ஒரு பிளான், அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். அந்த அளவுக்கு நிறைய எஃபர்ட் எடுத்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் நம்ம வெளியில் சொல்ல முடியாது. இவங்களை செக்யூர் பண்ணுறதுக்காக நம்ம நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்திருக்கோம், சரிங்களா?
சார். எங்கே பார்த்தாலும் போக்குவரத்து காவலர்கள் KARAIKAL முழுக்க செக் பண்ணுறாங்க சார். இவ்வளோ பெரிய வாகனங்கள்ல அவங்க வந்து ஆந்திராவிலேருந்து தமிழக வழியாக இங்கே வர்றாங்க. இப்போ வந்து போக்குவரத்து காவல்துறை சரியாக செயல்படலையா, இல்லை வந்து அவங்க கவனிக்க தவறிட்டாங்க சார்?
இல்லை, அந்த மாதிரி செக் பண்ணதுனால தான் அவங்க பிடிபட்டாங்க.
சார், மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே KARAIKAL மரத்தில் கஞ்சா வந்து பார்சல் பொட்டலம் கட்டி கரை வந்துருக்கு சார். அதே வந்து அதனுடைய விசாரணை three years back sir.
எத்தனை மாசத்துக்கு முன்னாடி?
ஆ.
சுப்பிரமணியன் ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டராக இருந்தப்ப.
சரிங்க.
அப்போ தகவல் வந்துச்சு சார்.
ஆனால் அதுக்கப்புறம் ஒன்று இருந்துச்சு சார்.
நம்ம அதனுடைய விசாரணையை இன்னும் தீவிரப்படுத்தியிருந்தா இதை தடுத்துருக்கலான்ட்டு ஒரு பொதுமக்கள் மத்தியில் ஒரு கருத்தா இருக்கு சார்.
அதுக்கப்புறம் திருப்பியும் டிஆர் இருந்துச்சு.
இல்லை, அப்படி இல்லை. குற்றங்கள்ல ஒரு குற்றத்தை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து தடுத்துட முடியும் அப்படின்லாம் கிடையாது. குற்றங்கள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாரும் வந்து ஒரு ஒருங்கிணைந்து செயல்பட்டால் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்ம உருவாக்க முடியும். நம்ம PONDICHERRY KARAIKAL ல வந்து அந்த போதைப்பொருள் பழக்க வழக்கம் இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒரு ஒத்த கருத்தோடு இருக்கிறோம். அதுக்கு வந்து எல்லாரோட ஒத்துழைப்பும் தேவை. சரியான நேரத்தில் வந்து தகவல் எல்லாரும் கொடுத்தாங்கனாக்கா கண்டிப்பா. இதே குமரவேலை பற்றி இந்த மாதிரி ஒருத்தர் வந்து வெளியிலேருந்து வந்து இங்கே தங்கியிருக்காரு வாடகைக்கு சந்தேகத்துக்கு இடமாக அப்படின்னு வந்து சரியான நேரத்தில் வந்து மக்கள் தகவல் கொடுத்துருந்தாக்க நம்ம இன்னும் அவங்கள வந்து முன்னாடியே வந்து செக் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால எல்லாருக்கும் என்ன வேண்டுகோள்னாக்கா, சந்தேகத்திற்கு இடமாக வெளியிலிருந்து யாராவது வந்து தங்குனாங்கனாக்கா, வாடகைக்கு வந்து வீடு எடுத்து தங்குனாங்கனாக்கா, அவங்க நடவடிக்கைகளில் வந்து ஏதாவது வித்தியாசம் இருக்குது, சந்தேகம் இருக்குது அப்படின்னாக்கா உடனே வந்து காவல்துறைக்கு சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம முன்கூட்டியே தவிர்க்கலாம்.
இப்போ இதுக்கு முன்னாடி சார் ஒரு நைன்டி த்ரீல வந்து அந்த கடல் புலிகள் இவங்கெல்லாம் போக்குவரத்து இருந்தப்போ க KARAIKAL இல் வந்து ஒரு படகு, கடல் புலி படகுகள் படகு வந்து ஒதுங்கி இருந்துச்சு KARAIKAL மேட்டில். அதுலேருந்து கிரண் சொல்லிட்டு ஒரு விடுதலை புலி அங்கேருந்து போய் திருச்சியில் போய் பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய அடுத்தடுத்து அந்தாண்ட நாகூர்கிட்ட கொண்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. நம்ம ஆளுங்க கொண்டு ஒரு வாட்டி விட்டுட்டு வந்துட்டாங்க வேணுகோபால் எஸ்பி இருந்தப்ப. இது பழசு, அந்த அந்த காலத்துக்குள்ள சூழ்நிலை அதுக்கு பொருந்தும், இப்போ பொருந்தாது. இருந்தாலும் அன்று முதல் இன்று வரை கடலோர கண்காணிப்பு, கடலோர பாதுகாப்பு, என்ன தொழில்நுட்பம், என்ன விதமான கருவிகள், என்ன விதமான வளர்ச்சியை கொண்டு இதெல்லாம் கண்காணிச்சுட்டு வரீங்க? மென்ஸு போதுமா?
நம்மக்கிட்ட இப்போ வந்து மென்ஸுனாக்க நம்ம கடலோர கோஸ்டல் போலீஸ் ஸ்டேஷன் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம் எல்லா இடத்துலையும். நம்ம PONDICHERRY லேயும் சரி, யானாம், மாஹே, KARAIKAL எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு மேன் பவரும் நம்ம டெப்யூட் பண்ணியிருக்கோம். ப்ராப்பர் போலீஸ் ஸ்டேஷன் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு வந்து போட்டும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அந்த போட்டை ரிப்பேர் ஆன போட்டையும் நம்ம வந்து இப்போ வந்து ரிப்பேர் பண்ணி சீக்கிரம் வந்து அதை நம்ம யூ பயன்பாட்டுக்கு கொண்டு வர போகிறோம். அதுவரையும் என்ன பண்ணுறாங்கனாக்கா நம்ம மற்ற நம்ம இந்தியன் கோஸ்ட் கார்டு அவங்களோட உதவியோடு நம்மளோட ஃபிஷர்மேனோட போட்ஸ் உதவியோடு நம்ம கோஸ்டல் பெட்ரோலிங் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ
இப்போ இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே உள்ள கிரிமினலோட ஆக்டிவிட்டிஸ் டேட்டாஸ் எல்லாத்தையுமே இப்போ PONDICHERRY கூட டைப் பண்ணி KARAIKAL இல் முதல்ல ஒரு நல்ல ஒரு இது ரேப்போர்ட் இருந்துச்சு. அந்த ரெண்டு பேருக்குள்ள அந்த வைப்ரேஷன் நல்லா இருந்துச்சு. இப்போ சமீப இப்போ சமீப காலமாக ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முந்தி புழல் ஜெயிலில் ஒரு பையனை KARAIKAL லேருந்து பிடிச்சி போய் கொண்டு போட்டாங்க. கடலை
ஆந்திரா கஞ்சா வியாபாரிகளும் தொடர்புள்ள பையன் ஒரு பையன் எம்ஜிஆர் நகர்லேருந்து ஒருத்தரை வந்து திருச்சி ஜெயிலில் போட்டாங்க. அப்போ அதோட ஃபாலோ அப் எதுக்காக இங்கேருந்து பிடிச்சிட்டு போகிறாங்க, இவங்களுக்குள்ள நெட்வொர்க் என்ன அப்படிங்கிற டேட்டாஸ் நம்ம தரவுகள் நம்ம காவல்துறையில் இருந்ததா இல்லை இனிமேல் ஆய்வு செய்யப்படுமா?
நம்மக்கிட்ட அந்த மாதிரி பிடிச்சிட்டு போகும்போது கண்டிப்பாக அவங்களோட பேக்ரவுண்டை நம்ம செக் பண்ணி, ஏன்னா நம்மகிட்ட ஹிஸ்ட்ரி ஷீட்டுன்னு ஒன்று இருக்குது, கண்டிப்பாக நம்ம அவங்களோட எல்லா இன்ஃபர்மேஷன் நம்மகிட்ட இருக்குது. நம்ம இந்த ஆப்ரேஷன் வேட்டை மூலமாகவும் நம்ம வந்து சர்வேலன்ஸு, அவங்க ஜெயிலில் இருந்தாலும் சரி வெளில இருந்தாலும் சரி, நம்ம கண்டினியூஸாக அவங்கள வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களோட புதிய அப்டேட்டையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களோட அந்த கிரிமினல் டோசியரில் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால எல்லாரும் வந்து நம்ம வாட்சில் தான் இருக்காங்க.
இப்போ KARAIKAL இதுக்கப்புறம் எஸ்டிஎஃப் போஸ்ட்
சார், இந்த விசாரணையில இவங்க தமிழக பகுதியையும் பயன்படுத்திக்கிறாங்களா, இல்லை நம்ம KARAIKAL மட்டும்தான் இவங்க பயன்படுத்திக்கிறாங்களா சார்? இவங்க கடத்தல் இப்போ அவங்க இலங்கையிலேருந்து வந்து கடத்தலுக்கு KARAIKAL ஐ தான் பயன்படுத்திக்கிறாங்களா, இல்லை அருகில் உள்ள நாகை பகுதியில் இந்த விசாரணையில அருகில் உள்ள
சொல்லுங்க. இல்லை, அவங்க எல்லா பகுதியும் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது KARAIKAL, இது வந்து த நாகப்பட்டினம், இது ராமேஸ்வரம்னா அது தெரியாது.
இந்தியா.
கோஆர்டினேட்ஸ் எது கொடுக்குறாங்களோ இங்கேருந்து அந்த க கடத்தி கடத்திட்டு வர்றவங்க இங்கேருந்து வந்து கோஆர்டினேட்ஸ் எது கொடுக்குறாங்களோ அந்த கோஆர்டினேட்ஸுக்கு அவங்க வந்து, ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரே பகுதி தான். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு வித்தியாசம் கிடையாது. எல்லா இடத்தையும் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. PUDHUCHERRY காவல்துறை அவங்க சார்பாகவும் நம்ம S S P Lakshmi Soujanya and S P Subramaniam அவங்களோட என்டையர் டீமு, இந்த ஒரு நாலு டீம்ஸை நம்ம வந்து இதில் ஃபார்ம் பண்ணோம். Christian Paul inspector, Praveen inspector, Purushottam inspector, அப்புறம் நம்ம ஏஎன்டிஎஃப் ரமேஷ் இன்ஸ்பெக்டரு. இந்த நாலு டீமுக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள், அப்ரிசியேஷன்ஸு. பட் இதோட நம்ம வேலை முடிகிறது கிடையாது. இதில் இன்னும் நிறைய நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது, போத் ஃபார்வேர்டு அண்ட் பேக்வேர்டு. அதில் நம்ம ஒர்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்னும் வந்து தகவல்கள் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுவோம்.
இந்த விரைவு நடவடிக்கை வந்து பொதுமக்கள் வந்து உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க சார். ஒரு பாதுகாப்பான ஒரு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு கிடைக்கிது. இப்படி ஒரு நம்பிக்கையை தொடர்ந்து மக்களுக்கு தருவதற்கு காவல்துறை என்னென்ன நடவடிக்கை எடுக்கும்?
நம்பிக்கை கா மக்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு சேஃபாக அவங்க ஃபீல் பண்ணணும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும், கான்ஃபிடென்ட் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் காவல்துறையோட. அதுக்கு வந்து நம்ம நிறைய நம்ம அவுட்ரீச் எல்லாம் நிறைய பண்ணுறோம். மக்கள் மன்றம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணுறோம். போலீஸோட ப்ரெசன்ஸை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நிறைய ஹோம் கார்ட்ஸு அவங்களையெல்லாம் நம்ம ஏரியாவில் டிப்ளாய் பண்ணுறோம். நைட் பெட்ரோலிங்கை நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எல்லா வெஹிக்கிள்ஸுக்கும் புதுசாக வந்து நம்ம வந்து பிராண்டிங் பண்ணி அதில் நிறைய பிளிங்கர்ஸ் லைட்ஸ்லாம் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்ஸ் அது இன்ஸ்டால் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டோம்னா அதில் ஜிபிஎஸும் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். பண்ணிட்டோம்னா பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெஹிக்கிளோட விசிபிலிட்டியும் அதிகமாக இருக்கும். எப்படி ஆல்ரெடி மேன் பவர் விசிபிலிட்டி நம்ம அதிகமாக பண்ணோமோ அதே மாதிரி போலீஸ் வாகனத்தோட விசிபிலிட்டியும் நைட்டில் அதிகமானுச்சுனாக்கா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக கிடைக்கும். தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஏதாவது அவங்களுக்கு ஒரு இன்செக்யூராக ஃபீல் பண்ணாங்கன்னா அங்கே போலீஸ் வாகனம் இருக்குது, நம்ம உடனே அங்கே போய் சொன்னோம்னாக்கா நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ட்டு வந்து தூரத்துலேருந்து வாகனத்தை வந்து பார்த்து அவங்க சொல்லலாம். அதுக்காக அந்த நடவடிக்கைகளும் நம்ம நடந்துக்கிட்டு இந்த ஒரு மாதத்தில் வந்து அந்த இன்ஸ்டலேஷன் எல்லாம் முடிஞ்சிடும்.
சரிங்களா? இந்த மாதிரி நிறைய நடவடிக்கைகள் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
கொஞ்சம் KARAIKAL எஸ்டிஎஃப் ஃபோர்ஸ் வந்து இது ஒர்க் பண்ணாமல் இருக்குது. அது கிட்டத்தட்ட இப்போ இந்த இதுக்கு அப்புறமாவது தனி ஃபோர்ஸ் வந்து அதை க்ரியேட் பண்ணுவீங்களா?
இல்லை, உங்களுக்கு எஸ்டிஎஃப்ங்க பேரில் வேணால் ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், பட் டீம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, எஸ்டிஎஃப் டீம் தனியாக வந்து அவங்க ஆக்ஷன் ஜா ஜாஸ்தியாக இருந்தது முதல்ல.
இல்லை, பேர்னால ஒன்றும் சக்ஸஸ் கிடைச்சிட போகிறது கிடையாது. அதில் இருக்கிற
இல்லை, not only இந்த இதுன்னு இல்லாமல் ஜென்ரலாக உங்களுக்கு வந்து இந்த ஸ்நாச்சிங்கு இந்த மாதிரி தெஃப்ட்லாம் வந்து ரொம்ப க கம்மியாக இருந்தது முதல்ல. இப்போ வந்து உங்களை இது பண்ணும்போது அதில் செக்யூர் பண்ணுறது கொஞ்சம் கம்மியாக
இல்லை, அப்படி இல்லையே. ஸ்நாச்சிங் எப்போ நடந்ததுன்னு சொல்லுங்கிறீங்க?
இருக்குது. இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் பிஃபோராக வரது கூட அந்த இதெல்லாம் வந்து எஃப்ஐஆரில் இருக்குது.
ஆ அதான்
பட் ஆனால் செக்யூர் இது இது பண்ணுறது நம்ம இது வந்து ரெக்கவர் பண்ணுறது வந்து அதுவாக இருக்குது.
குற்றங்கள் வந்து குறைஞ்சி தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் சொல்கிற மாதிரி அதிகரிக்கிறவங்களாம் இல்லை. நீங்கள் டேட்டாவெல்லாம் எடுத்து பாருங்கள், குற்றங்கள் குறைஞ்சிருக்கு. ஓகே, இப்போ உங்களாலே சொல்லுவோம், லாஸ்ட்டாக ஸ்நாச்சிங் எப்போ நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு வந்து நம்ம குற்றங்களை குறைச்சிருக்கோம். ஓகே, அதே மாதிரி பர்குலரி லாஸ்ட்டாக வந்து பெரிய பர்குலரி எல்லாம் எப்போ நடந்தது அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு குற்றங்களை குறைச்சிருக்கோம். பட் அதை வந்து நம்ம பெருமையாக நம்ம சொல்லிக்கல, பட் அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணணும். அதுக்கு வந்து நிறைய எஃபர்ட்ஸ் போட வேண்டியது இருக்குது. அது போடணும். போட்டால் தான் இந்த ஒரு நல்ல நடவடிக்கைகள், இந்த மாற்றத்தை வந்து நம்ம வந்து நீண்ட நாளைக்கு எடுத்து செல்ல முடியும்.
சார், தமிழக பகுதிக்கு மது கடத்தல் தடுக்க நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படுமா?
இப்போ சமீப காலமாக புது
அங்க மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இப்ப அந்த டிஸ்ட்ரிக்ட்ல பிரச்சனை இருந்தா அதிகமா கடத்தப்படுதுங்கிற ஒரு விஷயம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லயும்
கடலோரமும் மது
KARAIKAL லேருந்து தான் வருதுன்னு டா அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
இல்லை, அந்த மாதிரி நமக்கு ஒன்றும் தகவல் யாரும் ஒன்றும் ஷேர் பண்ணல.
டிஎஸ்பி
இல்லை, இன்னைக்கு கூட KARAIKAL ல இருந்து டூ வீலர்ல மது கடத்தினதை பிடிச்சிருக்காங்க.
தமிழக காவல்துறை கிட்ட தான்
மயிலாடுதுறையில மூணு பேர்.
நாகப்பட்டினத்துலேயும் பிடிச்சிருக்காங்க.
அதுக்கு தமிழக காவல்துறையிலேருந்து அதுக்கு பதில் சொல்லுவாங்க, அவங்க நடவடிக்கை.
KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.